வணக்கம்.
ஓ.
வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, நாங்க ஜெனி சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். அக்கான பேர்?
குயிதா.
குயிதா. ஓகே, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் குயிதாக்காக்கு?
பிறந்த
பிறந்த நாள். எத்தனையாவது பிறந்த நாள்?
40.
ஆ?
40.
40. ஓகே, இன்னைக்கு உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ணி எங்கள்கிட்ட இந்த சாக்லேட்டு, இந்த மற்ற இந்த கேக் வித் பலூன் டெக்கரேஷன், இந்த சாக்லேட்ஸ் எல்லாம் தந்திருக்கீங்க. இன்னும் ஒரு கிஃப்ட்டும் இருக்கு, ஆனால் அதை தந்தா நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்கன்ட்டு நான் தெரியல. யார் தந்திருப்பீங்க?
தம்பியும் தங்கச்சி வேற இருக்கு.
தம்பியும் தங்கச்சி மேரும் எங்க இருக்கிறோம்?
தங்கச்சி கனடால.
இல்ல, இங்க இருந்தானே வந்தது.
அப்ப கொழும்புல. கொழும்புலையா?
கொழும்போ? நான் கொழும்புல தான் வந்திருக்கேன்.
அப்ப பிரா தம்பி
யார் அது?
அது தம்பி தான்.
பிரா.
இல்ல, அந்த பேர்லயும் வரையில. வேற
வேற யாரு இங்க கொழும்புல எங்களுக்கு வார ஓரங்கள்லானே மற்றது தம்பியார் தான் கனடா.
இங்கேண்டா அங்க இருந்து நெல்லியடியா?
நீங்க தான் கண்டுபிடிக்கணும். யார் தந்துருவினம்? இங்க இருந்து வேற யார் தருவினம் யோசிங்க.
கொழும்புல இருந்தோ இல்ல வெளிநாடு தானோ? வெளிநாடு கனடா வேறு இருக்கணும் தான்.
நான் சொல்ல மாட்டேன், அக்கா தானே கண்டுபிடிக்கும். அவாக்கு யார் செஞ்சிருப்பினம் ஒரு இது இருக்குன்னு தானே, அப்ப அவ கண்டுபிடிக்கவா?
அதைத்தான் கதா கேளு.
யாரு?
அதான் தம்பியா கதாரன், அவ கனடா.
கதாகரன்.
தங்கச்சியாக பிரவீனா சிவியா.
இவை
ஓகே
இங்கேன்னு சொன்னா தம்பி பிரா.
சரி, இங்க இருக்கிறவ செஞ்சிருப்பினோம், வெளிநாட்டுல இருக்கிறவ செஞ்சிருப்பினோம்?
எல்லாரும் செய்திருப்பினா வேறன்னு சொல்ல முடியாது.
யாருன்னு தெரியாது.
அப்படி சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல, இது வெளிநாடா தான் இங்க செய்யாயினம் கூடுதலா.
என்ன எல்லாரும் 40வது செய்யணுமென்று இருந்தவ அதுல ஆறு என்று எதிர்பார்க்க முடியல.
கண்டுபிடிக்கலாம் கிடக்கு. அப்படியோ? சரி, இப்ப நீங்க சொன்ன ரெண்டு பேர்ல ஒரு ஆள், ஒன்று கொழும்புல இருக்கிற ஒரு ஆள் சொன்னீங்க, இன்னொன்று வெளிநாட்டுல இருக்கிறவைய சொன்னீங்களா? யார் அதுல ஒரு ஆள்?
ஆம்பளை பிள்ளையோ கதாகரன்.
இல்ல, அப்படி சொல்ல மாட்டேன். ஒரு மூணு பேர் செஞ்சிருக்கீங்க.
அப்ப அவதான் தங்கச்சியும் தம்பியும்
ஆ சரி.
யாரு?
சிவியா பிரவீனா கலாரன்.
கதாகர. அவதான் செஞ்சிருப்பினோமோ?
மூன்று பேர், அவன் மூன்று பேர் தான் அங்க.
அப்படியோ? அப்ப நாங்க ஃப்ரேமை பார்ப்போம் என்ன. சரி, கடலில் எத்தனை முத்துக்கள், வானத்தில் பல நட்சத்திரங்கள், நீங்கள் கண்ட கனவுகள் அனைத்தும் நனவாகட்டும். இந்த ஆண்டு உனக்கு எல்லையில்லா மகிழ்ச்சியையும் வெற்றியையும் கொண்டு வரட்டும். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என் அன்பு சகோதரி.
ஆ
அவ யார் தந்தது?
பிரவீனா.
ஆ, பிரவீனா.
பிரவீனா.
பிரவீனாவை தவிர்த்து வேற?
இவை
சிவியா.
மற்றது கதாகரன்.
கதாரன்.
ஓகே, மூன்று பேரும் தான் சேர்ந்து இன்றைக்கு உங்களுக்கு பர்த்டே ஆமான்னு சொல்லி விஷ் பண்ணி இந்த கிஃப்ட் தந்திருக்கிறேன்.
ஆ
சரியா?
ஆ
என்ன சொல்ல போறீங்க?
அவைக்கு சொல்ல என்ன
என்ன சொல்லணுமே ஏதாவது. சொன்னா தான் அவங்களும் சந்தோஷப்படுவாங்க.
ஓ,
வாயில வார்த்தை வேற இல்லையா?
சொல்லலே, ஏன் சொல்லு.
அழக்கூடாது.
செய்திருப்பேன் தானே, அதுக்கு என்ன?
அவங்க தாங்க உங்களோட கூட இல்லைன்னு தான் செஞ்சிருக்கிறாங்க. நீங்க அழுதா சந்தோஷப்படணும்.
என்னென்ன சொல்லு, அவ அங்க சொல்லல வேணும். சரி, என்ன அடுத்த இதுல வந்து செய்வேன் தானே.
அழக்கூடாது. அவையும் பார்த்து கவலை இல்லை படம் போயின நீங்க அழைக்க.
ஆனா இங்க திரும்ப அங்க படம் பார்க்க போகணும். நானே இதுல வந்தோடனே திகைச்சு போனேன். எனக்கு நீங்கள் இப்படி சொல்ல தாய் நின்றவா தாய் போட்டா அவ ஒன்றும் வேண்டாம் தாய் செய்ய வேண்டாம் அவ போட்டா.
சரி, என்ன சொல்ல போறீங்க?
Thank you சொல்லு, அவக்கு என்ன தந்ததுக்கு அவ அது சகோதரம் என்றாலும் சொல்லு.
சரி, அவங்க சந்தோஷத்துல வார்த்தை வரையல என்ன அப்படியோ? சரி, ஓகே. எப்பவுமே ஹாப்பியா சந்தோஷமா ரெண்டையும் இந்த உறவுகளோட உங்களோட ஆயுளோட நிறைச்சிருக்கணும்னு சொல்லி ஜெனி சர்ப்ரைஸ் சார்பா வாழ்த்துறோம். Wish happy birthday. Okay.